இல்லை
அண்ணாமலை இந்துத்துவாவோட ரொம்ப அட்டாச் ஆகாம தானே இருந்தாரு.
நான்
அவரு தனியா பெரியார்னு, நான் பெரியார்னு தாங்க சொல்லுவேன், மத்தவங்க ஈவேரான்னு சொல்லிட்டோம், ஆனா நான் இப்படிதான் சொல்லுவேன், தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பாரம்பரிய அரசியல் இருக்குன்னுலாம் பேசினாரு இல்ல?
இல்லை இருக்குது, அது நான் மறுக்க வரல.
ம்.
அவர் ஒரு தனித்தன்மையான தலைவரோட தான் வளர்ந்தாரு.
ம்.
அது முழுக்க இந்துத்துவாவை எடுக்கல.
ம்.
ஆனால் அதே வேளையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் வெற்றிக்கு பிறகு இந்துத்துவாவை அவர் கையில் எடுத்தார்.
எடுத்தார். ம்.
கோவை அந்த இதில் சீமானை கூட ஓட்டுக்காக சீமான் அண்ணன் இப்படி பண்றாருன்னு சொல்லும்போது சீமான் என்ன அல்லாஹ் சத்தியமா எனக்கு முஸ்லீம் ஓட்டு போடுறது கிடையாது அப்படின்லாம் பயிர் சொன்னார், பார்த்தோம்.
ம். ம்.
அப்புறம் திருப்பரங்குன்றம் அந்த இஷ்யூ எடுத்தார்.
ம். ம்.
இஷ்யூ பேஸ்டாக வந்து ஒரு இந்துத்துவ இஷ்யூவில் வந்த பால்ராக் மதோக்கெல்லாம் பாஜக விட்டு போய் ஒன்றும் சாதிக்கலை.
ம்.
கல்யாண் சிங் பாஜகவையும் ப பலியிட்டுட்டாரு, அவரும் இதாகி போனார். சங்கர் சிங் வகேலா, கேசவ கேசவ கேசவ்பாய் பட்டேல் எல்லாமே மோடி தான் நின்னாரு.
ம்.
அதே மாதிரி எதியூரப்பா எதியூரப்பா வந்து அசைக்க முடியாத சக்தியா மீண்டும் எதியூரப்பாவை அங்கீகரிக்க வேண்டியது இருக்குது.
இருக்காரு, இப்ப இருக்காரு. ம்.
அதே மாதிரி இவர் கட்சிக்குள்ள தான் இருக்காரு. எதியூரப்பா எப்படி கர்நாடகா பெரிய கர்நாடகா பாஜகவில் எதியூரப்பாவோ எதியூரப்பா குடும்பமோ, அதே மாதிரி அன்னைக்கு அங்கே முப்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட பலம் கொண்ட கர்நாடகா பிஜேபியில் எதியூரப்பாவோ பார்ட்டிக்குள்ள பி எல் சந்தோஷ் பண்றவங்களாம் இருக்கானாலும் கூட அந்த கம்யூனல் பேக்கிங்கிற அந்த இது எதியூரப்பாவுக்கு தான் இருக்குது.
ம். ம். ஓகே, இருக்கு.
அப்போ அவருக்கு மகன் இருக்கு.